Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நன்மைகளை செய்து கிருபையாய் நடத்துவாராக. இந்த நாளிலும் வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காவது வசனம், என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன், அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது. ஆம் தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சிங்கத்தின் நடுவில் கிடக்கிறது, சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது. அவர்கள் பற்கள் எல்லாம் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாய் இருக்கிறது. நம்ம சுற்றி பல சத்துருக்கள் சிங்கத்தை போல கர்ச்சித்து கொண்டு இருக்கிறார்கள். பல சத்துருக்கள். கடன் வாங்கினவன் ஒரு பகுதி, குடும்பத்தார், குடும்பத்தில் இருக்கிற உறவினர்கள் ஒரு பகுதி, நண்பர்கள் ஒரு பகுதி, இப்படி பலவிதமான சிங்கங்களின் நடுவிலே நம்முடைய ஆத்துமா கிடக்கிறது. பலவிதமான சிங்கங்களினுடைய நடுவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையில் அங்கே ராஜா அவனை தப்புவிக்க நினைக்கிற நேரத்திலும் அவனுக்கு கீழ் இருக்கிற அதிகாரிகள் அவனை சிங்கத்தின் கெபியிலே போட வேண்டும் என்று சொல்லி அங்கே முயற்சி செய்து கொண்டு போய் தள்ளிவிட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். சிங்கங்களின் நடுவாக தள்ளிவிடப்பட்டதான ஒரு தானியேல், தேவ மனுஷனுடைய வாழ்க்கை முழுவதுமாய் இப்படிப்பட்டதான சிங்கங்களின் நடுவிலே தள்ளிவிடப்படுகிறதான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இது போதாதுன்னு சிலருடைய வாழ்க்கையில சில கணவன்மார் சிங்கங்களைப் போல இருக்கிறார்கள், சில மனைவிமார் சிங்கங்களைப் போல இருக்கிறார்கள், சில பிள்ளைகள் சிங்கத்தை போல இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான சிங்கங்களின் நடுவிலே கிடக்கிற ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். அதை தான் வசனம் சொல்கிறது, அவர்கள் பற்கள் எல்லாம் எப்படி இருக்கிறதாம், ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு கற்கான பட்டயம். எப்ப வெட்டும் தெரியாது, அவங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை எப்போ காயப்படுத்தும் தெரியாது, எப்போ ஊடுருவி பாயும் குத்துன்றது தெரியாது. தேவஜனமே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடந்து போய்கிட்டு இருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையில வேதனையின் மத்தியில போய்கிட்டு இருக்கிறீங்களா?
அங்கே வசனம் சொல்கிறது, அவர் அவர்கள் அவர்கள் அந்த வார்த்தைகள் அவர்களை பட்டயத்தை போல வெட்டி கொண்டிருக்கிறதான ஒரு அனுபவம், வெட்டி கொண்டிருக்கிற அனுபவம். சொல்லுகிறேன், தேவன் இப்படிப்பட்ட சிங்கங்களின் வாயை அவர் கட்டி போடுவார். சிங்கத்தின் வாயை கட்டின தேவன். தானியேலுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். அந்த இரவு போய் அடுத்த நாள் பார்க்கும் பொழுது தேவன் சகல சிங்கங்களின் வாயையும் கர்த்தர் கட்டி போட்டார். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை சிங்கங்கள் எழும்பி வந்து கர்ச்சித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை மனிதர்கள் எழும்பி வந்து கர்ச்சித்துக் கொண்டிருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் அவர்கள் வாய்களை கட்டி போட அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய பற்களை கர்த்தர் தகர்த்து போடுவார். அவருடைய நாவுகளை கர்த்தர் அதம் பண்ண அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆம் தெய்வ ஜனமே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சத்துருக்கள் நிமித்தமாய் வேதனைப்பட்டு காயப்பட்டு நித்தம் நித்தம் அவருடைய வார்த்தைகளினாலே குத்துண்டு கிடக்கிற உங்க வாழ்க்கை. ஒரு நாள் காலைல எழும்புனா இன்னைக்கு முழுவதுமாய் கணவன் நிமித்தமாய் குத்துண்டு கிடக்கிற நிலைமை. சில நேரங்கள்ல வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நம்மை எழும்ப விடாதபடிக்கு குத்துண்டு கிடக்கிற நிலைமை. தேவன் அவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுவார். தீயை இறைக்கிற மனுப்புத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். வசனம் எவ்வளவு அழகா இருக்குல்ல? சிங்கத்தின் நடுவில் இருக்கிற அவன் சொல்லுகிறான், தீயை இறைக்கிற மனுப்புத்திரர்கள். இப்ப மனுஷர்கள் எல்லாம் தீயை இறைக்கிறாங்க, அழிந்து போகணும்னு நினைக்கிறாங்க, இவன் நாசமா போயிடணும்னு நினைக்கிறாங்க. தெய்வ ஜனமே, விழ தள்ளுகிற இடத்துல தான் தேவனாகிய கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். விழ தள்ளுகிற இடத்துல தான் தேவனாகிய கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தீயை இறைக்கிற மனுப்புத்திரர்களுக்குள்ளே தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்தி தூக்கி நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிருபையாய் நடத்துவீராக, ஆச்சரியமாய் நடத்தி செல்லும். வாழ்க்கையிலே காணப்படுகிற பல கடினமான பாதைகளிலே ஆண்டவரே, சிங்கத்தின் நடுவிலே ஒருவர்கள் அவர்கள் காணப்பட்டாலும் ஆண்டவரே, அவர்களை உயிர்ப்பிக்கிற தேவன், அவர்களை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர் தூக்கி நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். உடைய காயங்களை ஆறப்பண்ணும், உள்ளான கவலைகளை மாற்றி போடும், சமாதானத்தை கட்டளையிடும். தேவனாகிய கர்த்தர் அவர்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவஜனமே, சிங்கங்களின் பற்களுக்கு இரையாக அங்கே ஒருவேளை காணப்பட்டிருந்தாலும் வசனம் சொல்லுகிறது, அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் ஒப்புக்கொட மாட்டார். தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் தூக்கி நிறுத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.